வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக நான் மிர்சி சந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். ஆபரேஷன் சிந்தூர் இந்தியாவின் இறையாண்மையை பாதுகாப்பதற்கான தீரமிக்க உறுதியான நடவடிக்கை. பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் விளக்கம். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து மக்களவையில் நடைபெறும் 16 மணி நேர விவாதம். எதிர்க்கட்சிகளின் கேள்விகளுக்கு உரிய பதிலளிக்க நடவடிக்கை. உலகின் நம்பகத்தன்மை மிக்க ஜனநாயக தலைவர் பட்டியலில் பிரதமர் narendramodi தொடர்ந்து முதலிடம், 5வது முறையாக சாதனை. பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தை தேர்தல் ஆணையம் ஆகஸ்ட் முதல் தேதியில் வெளியிட தடையில்லை, உச்சநீதிமன்றம் உத்தரவு. சிதம்பரம் நடராஜர் கோயிலில் இருந்து 297 கல்வெட்டுகள் படி எடுக்கப்பட்டுள்ளன. மக்களவையில் மத்திய சுற்றுலாத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் தகவல். 2024-25 நிதியாண்டில் BSNL நிறுவனத்தில் 25,000 கோடி ரூபாய் அளவுக்கு மூலதன விரிவாக்க பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மத்திய தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா பேட்டி. மாநிலங்களவை உறுப்பினர்களாக அதிமுகவைச் சேர்ந்த இன்பதுரை, தனபால் பதவியேற்பு. கடவுள் மீது ஆணையாக என கூறி பதவியேற்றனர்.
மாநிலங்களவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் மா. தனபால் என்னும் நான்.
IS Inbadurai எனும் நான்.
மேட்டூர் அணையிலிருந்து திறந்துவிடப்படும் நீரை விவசாயிகள் உரிய முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மாநில நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் வேண்டுகோள். புதுச்சேரியில் குடும்ப தலைவிகள் அனைவருக்கும் மாதம் ரூபாய் 1000 வழங்கப்படும். முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு.
தாய்லாந்து கம்போடியா இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம். மலேசியாவில் ஏற்பட்ட அமைதி பேச்சுவார்த்தையில் உடன்பாடு. மகளிர் உலகக்கோப்பை செஸ் சாம்பியன் போட்டி பட்டம் வென்றார் இந்திய வீராங்கனை திவ்யா தேஷ்முக். இனி விரிவான செய்திகள். பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை இந்தியாவின் இறையாண்மையை பாதுகாக்க மேற்கொள்ளப்பட்ட தீரமிக்க உறுதியான நடவடிக்கை என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறியிருக்கிறார். பகல்காம் தாக்குதல் ஆபரேஷன் சிந்தூர் குறித்து நாடாளுமன்ற மக்களவையில் இன்று விவாதம் நடைபெறுகிறது. இரு அவைகளிலும் பகல்காம் தாக்குதல் ஆபரேஷன் சிந்தூர் குறித்த 16 மணி நேரம் விவாதிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. பகல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதல் மற்றும் ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கையில் இந்தியாவின் எதிர்வினை குறித்து சிறப்பு விவாதம் மழைக்கால கூட்டத்தொடரின் போது விவாதம் நடைபெறும் என்று நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு முன்னதாக தெரிவித்திருந்தார். மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா தலைமையில் நடைபெற்ற அலுவல் ஆலோசனைக் குழு கூட்டத்தின் போது இதுகுறித்து முடிவு செய்யப்பட்டதாக ரிஜிஜு கூறினார். மக்களவையில் விவாதத்திற்கு 16 மணி நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இந்நிலையில் இன்று மக்களவையில் இது தொடர்பான விவாதம் நடைபெற்று வருகிறது. இந்த விவாதத்தில் பங்கேற்று பேசிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், பயங்கரவாதத்திற்கு எதிரான உறுதியான நடவடிக்கையாக ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை அமைந்தது என்றும் இதில் இந்தியாவுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்றும் தெரிவித்தார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் இந்தியாவின் இலக்கு 100% எட்டப்பட்டதாகவும் எந்தவொரு அழுத்தத்திற்கும் இந்தியா இடம் கொடுக்கவில்லை என்றும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் திட்டவட்டமாக கூறினார். பகல்காமில் இந்திய மகளிரின் சிந்தூர் அழிக்கப்பட்டதற்கு பதிலடியாகவே ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
7 मई 2025 को रात्रि 1:05 भारतीय सशस्त्र बलों ने ऑपरेशन सिंदूर प्रारंभ किया, जिसमें पाकिस्तान और पाक ऑक्यूपाइड कश्मीर में भारत के खिलाफ आतंकी गतिविधियों से जुड़े 9 स्थानों को निशाना बनाया गया। इसमें पीओके के मुजफ्फराबाद में सवाई नाला और सैयदना बिलाल कैंप, इनमें से 7 आतंकी शिविरों को भारतीय सेना ने पूरी तरह से नष्ट कर दिया। अध्यक्ष महोदय।
பல்வேறு பிரச்சினைகள் குறித்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் முழக்கமிட்டதால் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் ஒத்திவைக்கப்பட்டன. மக்களவை காலை 11 மணிக்கு கூடிய போது சபாநாயகர் ஓம் பிர்லா கேள்வி நேரத்தை எடுத்துக் கொண்டார். பீகாரில் சிறப்பு தீவிர திருத்தத்தை திரும்பப் பெறக்கோரி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் முழக்கமிடத் தொடங்கினர். கேள்வி நேரம் ஒரு முக்கியமான பணி என்றும் எதிர்க்கட்சிகள் அதில் பங்கேற்க வேண்டும் என்றும் கூறி ஓம் பிர்லா எதிர்க்கட்சியினரிடம் வேண்டுகோள் விடுத்தார். ஆனாலும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தங்கள் போராட்டத்தை தொடர்ந்தனர். இதன் காரணமாக சபாநாயகர் சபையை நண்பகல் 12 மணி வரை ஒத்திவைத்தார். பின்னர் அவை தொடங்கியதும் அமளி நீடிக்கவே அவை பகல் 1 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. தொடர்ந்து அவை கூடியதும் அமளி நீடித்ததால் பிற்பகல் 2 மணி வரை அவை ஒத்திவைக்கப்பட்டது. பின்னர் அவை கூடிய பிறகும் எதிர்க்கட்சியினர் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டதால் மாநிலங்களவை நாள் முழுமைக்கும் ஒத்திவைக்கப்பட்டது. உலக அளவில் மக்களிடையே செல்வாக்குமிக்க பிரபலமான ஜனநாயக தலைவர்களின் பட்டியலில் பிரதமர் narendramodi தொடர்ந்து 5வது முறையாக முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். கருத்து கணிப்பில் பங்கேற்றவர்களில் 75% பேர் பிரதமர் மோடியின் தலைமையை நம்பகத்தன்மையுடன் ஏற்றுக்கொள்வதாக தெரிவித்துள்ளனர். இந்த பட்டியலில் தென்கொரிய அதிபர் லீ ஜே மியூங் 59% ஏற்புடன் இரண்டாம் இடத்தில் உள்ளார். அமெரிக்காவைச் சேர்ந்த பிரபல கருத்து கணிப்பு நிறுவனமான மார்னிங் கன்சல்ட் நிறுவனம் இன்று இந்த முடிவுகளை வெளியிட்டுள்ளது. 2024-25 நிதியாண்டில் BSNL நிறுவனத்தில் அதிகபட்சமாக 25,000 கோடி ரூபாய் அளவுக்கு மூலதன விரிவாக்க பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மத்திய தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் BSNL நிறுவனத்துடன் இணைந்து தொலைத்தொடர்பு துறையின் உயர்மட்ட ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், 2024-25 நிதியாண்டில் மூன்றாவது மற்றும் நான்காவது காலாண்டில் BSNL நிறுவனம் தொடர்ச்சியாக 260 கோடி ரூபாய் மற்றும் 280 கோடி ரூபாய் நிகர லாபத்தை ஈட்டியுள்ளதாக தெரிவித்தார். கடந்த ஆண்டு ஜூன் மாதத்தில் 8.55 கோடியாக இருந்த வாடிக்கையாளர் எண்ணிக்கை தற்போது 9 கோடி அளவுக்கு உயர்ந்திருப்பதாகவும் அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்தார்.
Two or three issues.
Media को कहना कि माइक अभी वायर्ड वायर की
Number one, what has ailed us in the past? Number two, what is our current position with regard to number of customers, ARPU of every customer?
अब कहना लगा लो, चलते काम में लगा low. अब कहना लगा लो।
Number three, what are the steps that we are taking going forward to
चलो भाई, table पे माइक।
சிதம்பரம் நடராஜர் கோயிலில் இருந்து 297 கல்வெட்டுகள் படியெடுக்கப்பட்டுள்ளதாக மத்திய கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் தெரிவித்துள்ளார். மக்களவையில் இது தொடர்பாக கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர், சிதம்பரம் நடராஜர் கோயில் கல்வெட்டுகளின் சாராம்சம் 1888ஆம் ஆண்டு முதல் 1963ஆம் ஆண்டு வரையிலான இந்திய கல்வெட்டு ஆண்டறிக்கையில் வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அவற்றில் 157 கல்வெட்டுகளின் நூல்கள் தென்னிந்திய கல்வெட்டு தொகுதிகளில் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். அனைத்து இந்திய தொல்பொருள் ஆய்வு நிறுவன வெளியீடுகளும் அதன் அலுவலகங்கள், பாதுகாக்கப்பட்ட நினைவுச் சின்னங்கள், அருங்காட்சியகங்கள் மற்றும் கல்வெட்டு பிரிவுகளில் உள்ள வெவ்வேறு விற்பனை நிலையங்களில் கிடைப்பதாகவும் அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் தெரிவித்தார். பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தை தேர்தல் ஆணையம் ஆகஸ்ட் 1 தேதியில் வெளியிட எவ்வித தடையும் இல்லை என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சூரியகாந்த் மற்றும் ஜாய்மால்யா பாக்சி அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது வழக்கு விரைந்து விசாரிக்கப்படும் என மனுதாரருக்கு உறுதியளித்த நீதிபதிகள் விவாதத்திற்கு தேவைப்படும் கால அளவு குறித்து தெரிவிக்குமாறு வழக்கறிஞர்களுக்கு அறிவுறுத்தினர். அதுவரை பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தை தேர்தல் ஆணையம் ஆகஸ்ட் 1ஆம் தேதி வெளியிடுவதை தடை செய்ய முடியாது என்றும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர். ஜம்மு காஷ்மீரில் பகல்காம் தாக்குதலில் தொடர்புடைய 3 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் பகல்காமில் தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகளை தேடும் பணி தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வந்தது. இந்நிலையில் ஜம்மு காஷ்மீரின் டச்சிகாம் வனப்பகுதியில் பயங்கரவாதிகள் பதுங்கியிருப்பதாக ரகசிய தகவல் கிடைத்ததை அடுத்து ஆபரேஷன் மகாதேவி என்ற பெயரில் இந்திய ராணுவமும் மத்திய ரிசர்வ் காவல்படை வீரர்களும் இணைந்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். இந்நிலையில் பயங்கரவாதிகள் 3 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் இவர்கள் பகல்காம் தாக்குதலில் தொடர்புடையவர்கள் என்றும் ராணுவம் தெரிவித்துள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி பகல்காமில் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தியதில் 26 சுற்றுலா பயணிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதற்கு பதிலடியாக இந்தியா மேற்கொண்ட ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் பாகிஸ்தானின் 9 பயங்கரவாத முகாம்கள் தாக்கி அழிக்கப்பட்டன. மக்களவையில் இன்று இது தொடர்பான விவாதம் நடைபெற்று வரும் நிலையில் 3 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதும் 13 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள 63 மாவட்டங்களில் அங்கன்வாடிகளில் சேர்க்கப்பட்டுள்ள குழந்தைகளில் 50% அதிகமானோர் வளர்ச்சி குன்றிய நிலையில் இருக்கின்றனர். நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட பல ஆவணங்களை அடிப்படையாக கொண்டு நடத்தப்பட்ட ஆய்வில் இத்தகவல் தெரிய வந்துள்ளது. அதன்படி 199 மாவட்டங்களில் 30 முதல் 40% வரையிலான குழந்தைகள் வளர்ச்சி குன்றியுள்ளனர்.
25 லட்சத்திற்கும் அதிகமான உயிரிழப்புகளை கொரோனா தடுப்பூசிகள் தடுத்துள்ளதாக இத்தாலி பல்கலைக்கழக ஆய்வு ஒன்றில் தெரியவந்துள்ளது. இத்தாலியில் உள்ள சேக்ரட் ஹார்ட் கத்தோலிக்க பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்களால் நடத்தப்பட்ட இந்த ஆய்வில் ஒவ்வொரு 5400 தடுப்பூசி டோஸ்களுக்கும் ஒரு கோவிட் தொடர்பான மரணம் தவிர்க்கப்பட்டது கண்டறியப்பட்டது. காப்பாற்றப்பட்ட உயிர்களில் சுமார் 82% வைரஸ் தொற்றுக்கு முன்பு தடுப்பூசி போடப்பட்டவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இயற்கை வளங்களை பாதுகாப்பது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக ஜூலை 28ஆம் தேதி உலக இயற்கை பாதுகாப்பு தினம் உலகம் முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. காடழிப்பு மற்றும் சட்டவிரோத வனவிலங்கு வர்த்தகம் அதிகரித்து வருவதால் இயற்கை மிகப்பெரிய பிரச்சினைகளை எதிர்கொள்கிறது. இந்நிலையில் இந்த இயற்கை பாதுகாப்பு தினத்தில் விலை மதிப்பற்ற இயற்கையை பாதுகாக்க இந்நாளில் உறுதியேற்போம் என்று மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
செய்திகளில் உண்மை, தகவல்களில் துல்லியம், தருவதில் நேர்மை. நிகழ்வுகள், அறிவிப்புகள், எண்ணங்கள் உள்ளூர் முதல் உலகம் வரை ஒவ்வொரு நாளும் உங்கள் டிடி தமிழில். ஒவ்வொரு செய்தி தொகுப்பிலும் செய்தி அப்படியே.
செய்திகள் தொடர்கின்றன. மாநிலங்களவை உறுப்பினர்களாக அதிமுகவின் இன்பதுரை, தனபால் ஆகியோர் இன்று பதவியேற்றனர். காலை 11 மணிக்கு மாநிலங்களவையில் பதவியேற்பு நிகழ்வு நடைபெற்றது. ஏற்கனவே திமுக சார்பில் பி. வில்சன், கவிஞர் சல்மா, சிவலிங்கம், மக்கள் நீதி மய்ய தலைவர் கமல்ஹாசன் ஆகியோர் கடந்த வெள்ளிக்கிழமை எம்பிக்களாக பதவியேற்ற நிலையில் இன்று அதிமுகவை சேர்ந்தவர்கள் பதவியேற்றனர். தமிழ்நாட்டில் இருந்து மாநிலங்களவைக்கு தேர்வான Vaiko, P. Wilson, Shanmugam, M. M. Abdullah, Anbumani மற்றும் சந்திரசேகரன் ஆகியோரது பதவிக்காலம் ஜூலை 24ஆம் தேதியுடன் நிறைவடைந்தது. ஒரே மாதத்தில் 4 முறை முழு கொள்ளளவை எட்டியுள்ள மேட்டூர் அணையின் பிரம்மாண்டத்தை கழுகு பார்வையில் காணலாம் வாருங்கள்.
நீரின்றி அமையாது உலகு என்கிற திருவள்ளுவரின் தொலைநோக்கு சிந்தனையை நித்தமும் ஓங்கி உரைத்து வருகிறது மேட்டூர் அணை. மேட்டூர் அணை பாசனம் மூலம் திருச்சி, கரூர், தஞ்சாவூர், திருவாரூர் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் 16.5 லட்சம் ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன.
ஆண்டுதோறும் ஜூன் 12ஆம் தேதி பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்படுகிறது. ஜனவரி 28ஆம் தேதி வரை 230 நாட்களுக்கு 330 TMC தண்ணீர் குறுவை, சம்பா, தாளடி என 3 போக சாகுபடிக்கு தேவையான தண்ணீர் இந்த காலகட்டத்தில் திறக்கப்படுகிறது. பெருவெள்ள காலங்களில் காவிரியால் தமிழகத்துக்கு ஏற்படும் பாதிப்புகளை தடுத்து வீணாகும் தண்ணீரை முறையாக பயன்படுத்திட சேலம் மாவட்டம் மேட்டூரில் பாலமலைக்கும் சீதாமலைக்கும் இடையே 1934ஆம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்ட மேட்டூர் அணை அப்போது ஆசியாவிலேயே மிகப்பெரிய அணை என்ற பெருமைக்குரியது. கட்டுமான பணியின் போது 2 முறை காவிரியில் ஏற்பட்ட பெருவெள்ளம் அணை கட்டுவதற்கு பெரும் சவாலாக இருந்தது. அப்போது காவிரியின் பயணத்தை தற்காலிகமாக மாற்றிட உருவாக்கப்பட்ட பாதையே தற்போது 16 கண் மதகுகளாய் பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறது. முதலில் 10 மதகுகளோடு கட்டப்பட்ட இந்த பாலம் பெருவெள்ள காலத்தை கருத்தில் கொண்டு 16 மதகுகளாக விரிவாக்கம் செய்யப்பட்டது. உபரி நீர் வெளியேற்றுவதற்கு மட்டுமன்றி அணையின் மொத்த நீர்மட்ட உயரமான 120 அடியில் கடைசி 20 அடிகள் இந்த மதகுகளில் பொருத்தப்பட்டிருக்கும் ஷட்டர்கள் மூலமாகவே தேக்கி வைக்கப்படுகிறது. அணை முழு கொள்ளளவை எட்டும் காலங்களிலெல்லாம் அணையை காத்திடும் பெரும் பங்கு இந்த 16 கண் பாலத்திற்கே உண்டானது. இந்த மதகுகளின் வழியாக அதிகபட்சம் வினாடிக்கு 5 லட்சம் கன அடி வரை தண்ணீரை வெளியேற்றலாம் என்பது கூடுதல் சிறப்பம்சமாகும். நடப்பாண்டு ஆடி மாதத்திற்கு முன்னதாகவே காவிரியில் வெள்ளம் பெருக்கெடுத்து விட்டது. வழக்கமான நடைமுறைப்படி ஜூன் மாதம் 12ஆம் தேதி முதல் டெல்டா பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டது. அதன் பின்னர் நீர்மட்டத்தில் ஏற்ற இறக்கம் இருந்தபோதிலும் கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் மேட்டூரணை நீர்மட்டம் 4 முறை அதன் முழு கொள்ளளவான 120 அடியை எட்டியுள்ளது. நான்காவது முறையாக கடந்த ஜூலை 25ஆம் தேதி மேட்டூர் அணை நீர்மட்டம் முழு கொள்ளளவை எட்டியது. அன்று முதல் அணைக்கு வரும் நீர் முழுமையாக வெளியேற்றப்பட்டு வருகிறது. வினாடிக்கு 35,000 கனஅடி நீர் வெளியேற்றப்பட்டு வந்த நிலையில் இந்த அளவு படிப்படியாக அதிகரிக்கப்பட்டு தற்போது வினாடிக்கு 1 லட்சம் கனஅடி நீர் காவிரி ஆற்றில் வெளியேற்றப்படுகிறது. இதனால் காவிரி ஆற்றில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது. காவிரி கரையெங்கும் உள்ள 11 மாவட்டங்களைச் சேர்ந்த பொதுமக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காவிரி கரையெங்கும் வசிக்கும் மக்களால் ஆடிப்பெருக்கு விழா வரும் ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்பட உள்ள நிலையில் காவிரி பெருக்கெடுத்து ஓடுவது மக்களை மகிழ்ச்சியடைய வைத்துள்ளது. அதே நேரத்தில் பருவமழை காலங்களில் அபரிமிதமாக கிடைக்கும் நீரை ஆக்கப்பூர்வமான முறையில் முழுமையாக பயன்படுத்தக்கூடிய திட்டங்களை விரைவுபடுத்த வேண்டும் என்பதே அனைத்து தரப்பினரின் நீண்டகால எதிர்பார்ப்பாக உள்ளது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
மேட்டூர் அணையிலிருந்து வினாடிக்கு 1 லட்சம் கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளது. காவிரி கரையோரங்களை வெள்ள நீர் சூழ்ந்ததால் விபத்துக்களை தடுக்க பேரிடர் மீட்புக் குழுவினர் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேட்டூர் அணை நிரம்பியதை அடுத்து 16 கண் மதகு வழியாக 1 லட்சம் கன அடி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளதால் காவிரியில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் பள்ளிப்பாளையத்தில் காவிரி கரையோர பகுதிகளை வெள்ள நீர் சூழ்ந்ததால் அங்கு வசிக்கும் பொதுமக்களை தற்காலிக முகாம்களில் தங்க வைக்க மாவட்ட நிர்வாகத்தினர் ஏற்பாடு செய்து வருகின்றனர். மேலும் நகராட்சி ஊழியர்கள் ஒலிபெருக்கி வாயிலாகவும் எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர். காவிரி நீர் குடியிருப்பு பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்ததால் விபத்துக்கள் ஏற்படுவதை தடுக்க மின்சார வாரிய ஊழியர்கள் மூலம் மின் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளன.
தஞ்சாவூர் மாவட்டம் கல்லணையில் இருந்து காவேரி, வெண்ணாறு, கல்லணை கால்வாய்களில் உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளது. எனவே கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டு பொதுமக்கள் நீர்நிலைகளில் இறங்க மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. கர்நாடக அணைகளில் இருந்து நீர் திறப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளதால் ஒகேனக்கலுக்கு வரும் நீரின் அளவு 1,05,000 கன அடியாக உயர்ந்துள்ளதை அடுத்து குளிக்கவும் பரிசல் இயக்கவும் மூன்றாவது நாளாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் கபினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணைகளும் நிரம்பின. இந்த அணைகளில் இருந்து காவிரி ஆற்றில் இன்று காலை நிலவரப்படி வினாடிக்கு 1,15,000 கன அடி தண்ணீர் வருகிறது. இதனால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் குளிப்பதற்கும் பரிசல் பயணம் மேற்கொள்வதற்கும் மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் அணையில் இருந்து பவானி ஆற்றில் 16,700 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கூடுதுறை பகுதியில் உள்ள பாலத்தின் அடியில் ஆகாய தாமரை வளர்ந்துள்ளதால் தண்ணீர் வெளியேறுவது தடைப்பட்டு அப்பகுதியில் உள்ள 30க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளில் வெள்ள நீர் புகுந்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் கரையோர பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல வேண்டும் எனவும் ஆற்றில் குளிக்கவோ இறங்கவோ கூடாது என்றும் ஒலிபெருக்கி மூலம் எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர். மேட்டூர் அணையில் இருந்து திறந்துவிடப்படும் உபரி நீரை உரிய முறையில் பயன்படுத்திக் கொள்ளுமாறு விவசாயிகளை மாநில நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கேட்டுக் கொண்டுள்ளார். மேட்டூர் அணைக்கு கர்நாடக அணைகளில் இருந்து உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளதால் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இந்நிலையில் அமைச்சர் துரைமுருகன் விடுத்துள்ள அறிக்கையில் 16 கண் மதகு வழியாக உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளதால் காவிரி கரையோர மக்களுக்கு அரசு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். வெள்ள தடுப்பு பணிகளை மேற்கொள்ள நீர்வளத்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். மேட்டூர் அணையிலிருந்து திறந்துவிடப்படும் உபரி நீரை உரிய முறையில் பயன்படுத்திக் கொள்ளுமாறு விவசாயிகளை கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் பொதுமக்கள் வெள்ள அபாய எச்சரிக்கையை கருத்தில் கொண்டு விழிப்புடன் இருக்குமாறு அமைச்சர் துரைமுருகன் அறிவுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் உள்ள குடும்ப தலைவிகள் அனைவருக்கும் மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். தற்போது வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள குடும்ப தலைவிகளுக்கு மட்டும் மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படும் நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. புதுச்சேரி தவளக்குப்பத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி இந்த அறிவிப்பை வெளியிட்டார்.
இனி வருவது மாநில செய்திகள். தஞ்சாவூர் மாவட்டத்தில் லாரி உரிமையாளர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் நெல் கொள்முதல் பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. நெல் கொள்முதல் நிலையங்களில் இருந்து நெல்லும் சேமிப்பு கிடங்கில் இருந்து அரிசியும் ஏற்றிச் செல்லும் லாரி மற்றும் டாரஸ்களுக்கு கடந்த 2 ஆண்டுகளாக வழங்கப்படாமல் உள்ள வாடகை நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும், வாடகையை ஆண்டுக்கு 10% உயர்த்த வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி லாரி மற்றும் டாரஸ் உரிமையாளர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன் காரணமாக தஞ்சாவூர் அருகே உள்ள பிள்ளையார்பட்டி சேமிப்பு கிடங்கில் 1500 லாரிகள் நிறுத்தப்பட்டுள்ளன. வேலூர் மாவட்டம் ஒடுக்கத்தூரை அடுத்த அல்லேரி மலைப்பகுதியில் அம்மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மயில்வாகனன் தலைமையில் 20க்கும் மேற்பட்ட போலீசார் திடீரென கள்ளச்சாராய ரோந்து பணியில் ஈடுபட்டனர். இந்த ரோந்து பணியின் ஒரு பகுதியாக அப்பகுதியைச் சேர்ந்த இளைஞர்களையும் பொதுமக்களையும் சந்தித்து கலந்துரையாடினார். அப்போது மலைப்பகுதிகளில் கள்ளச்சாராயம் காய்ச்சாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் எனவும் காவல் கண்காணிப்பாளர் மயில்வாகனன் கேட்டுக்கொண்டார். உதகை அருகே கோலாகலமாக தொடங்கிய அறுவடை திருவிழாவில் 33 கிராமங்களைச் சேர்ந்த படுகர் இன மக்கள் பாரம்பரிய உடையணிந்து பங்கேற்றனர். குறிப்பாக கடநாடு, அணிக்குறை, தூணேரி, இடுகட்டி, தும்மனட்டி, மடித்துறை உட்பட 33 கிராம மக்கள் இணைந்து தெவ்வப்பா என்ற இந்த திருவிழாவை கொண்டாடுகின்றனர். இதையொட்டி கடநாடு கிராமத்தில் உள்ள ஹரியோடையா கோவிலில் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இங்கு வரிசையாக நின்று காணிக்கை செலுத்திய பின்னர் ஆண்கள் மட்டும் பசுவில் இருந்து சுரக்கப்படும் தூய்மையான பாலை எடுத்துக்கொண்டு சுமார் 20 கிலோமீட்டர் தூரம் நடைப்பயணம் மேற்கொண்டு மடித்துறை கிராமத்தில் உள்ள வனக்கோவிலுக்கு சென்று காணிக்கை செலுத்தி சிறப்பு பூஜை நடத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே 100 ஏக்கர் குறுவை பயிர்கள் தண்ணீரின்றி காயும் நிலை உருவாகியுள்ளது. அங்குள்ள பாதரக்குடி, சேந்தங்குடி உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 100 ஏக்கருக்கு மேல் பயிரிடப்பட்டுள்ள குறுவை பயிர்கள் தற்போது கதிர் வரும் நிலையில் பாசன வாய்க்கால்களில் தண்ணீர் வராததால் வயல்கள் வெடிப்பு விட்டு பயிர்கள் காய்ந்து பாதிக்கப்பட்டுள்ளன. அப்பகுதியில் நாகை விழுப்புரம் 4 வழிச்சாலை பணிகளுக்காக தனியார் நிறுவனம் பணிகளை மேற்கொண்டு வந்த நிலையில் அங்கிருந்த பாசன வாய்க்கால்களை லாரி போன்ற கனரக வாகனம் சென்று வர ஏதுவாக வாய்க்கால்கள் மூடப்பட்டு தூர்ந்துள்ளது. இதனால் குறுவை பயிர்கள் தண்ணீரின்றி கருகி வருவதால் வேதனை அடைந்த விவசாயிகள் தண்ணீரின்றி காய்ந்த வயலில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தின் போது மூடப்பட்டுள்ள பாசன வாய்க்கால்களை தூர்வாரி தண்ணீர் வர நடவடிக்கை எடுக்க வேண்டும், காயும் பயிர்களை காப்பாற்ற நீர்வளத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கண்டன முழக்கங்கள் எழுப்பினர்.
மேட்டூர் அணையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் 16 கண் மதகு பாலத்தின் தூண்கள் மற்றும் வளைவுகள் பலப்படுத்தும் பணி, சுரங்க கால்வாய் பராமரிப்பு பணி ஆகியவை 30 கோடி ரூபாய் மதிப்பில் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் நீர்வளத்துறையில் திருச்சி மண்டல தலைமை பொறியாளர் சிவக்குமார் மேட்டூர் அணையின் வலது கரை, இடது கரை சுரங்க பகுதிகளை பார்வையிட்டு பராமரிப்பு பணிகளை ஆய்வு மேற்கொண்டனர். இந்நிலையில் நீர்வளத்துறையில் திருச்சி மண்டல தலைமை பொறியாளர் சிவக்குமார் மேட்டூர் அணையின் வலது கரை, இடது கரை சுரங்க பகுதிகளை பார்வையிட்டு பராமரிப்பு பணிகளை ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மேட்டூர் அணை மிகவும் வலுவாக இருப்பதாகவும் அணையில் இருந்து பாசனத்திற்காக திறக்கப்பட்ட தண்ணீர் கடைமடை வரை சென்றுள்ளது என்றும் கூறினார். மேட்டூர் அணை கட்டுமான பணி தொடங்கி 100 ஆண்டுகள் ஆனதால் நினைவு தூண் அமைக்க அரசிடம் அனுமதி பெற்று நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்தார். 25,000த்திற்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள் உள்ள வேலூர் மாவட்டத்தில் கடந்த ஓராண்டில் சுமார் 10 கோடி ரூபாய் அளவிற்கு முன்னாள் ராணுவத்தினருக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டுள்ளன. இதுகுறித்த செய்தி தொகுப்பினை காணலாம்.
உறுப்பமைந்து ஊரஞ்சா வெல்படை வேந்தன் வெறுக்கையுள் எல்லாம் தலை என்ற திருவள்ளுவரின் வரிகளுக்கு ஏற்ப போரில் ஏற்படும் துன்பங்களுக்கு அஞ்சாது பகைவர்களை வென்று மக்களை பாதுகாப்பது ஒரு நாட்டின் தலைசிறந்த செல்வமாக கருதப்படுகிறது. அதன் அடிப்படையில் நம் நாட்டின் படையை பாதுகாக்க மத்திய அரசு ஒவ்வொரு ஆண்டும் பல்லாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து முப்படைகளின் பணியாற்றும் வீரர்களையும் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற முன்னாள் இராணுவ வீரர்களுக்கும் அவர்தம் குடும்பத்தாருக்கும் தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு செய்து வருகிறது. குறிப்பாக வேலூர் மாவட்டத்தில் சுமார் 25,000த்திற்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் உள்ளனர். இவர்களில் சுமார் 15,000த்திற்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் ஓய்வு பெற்றுள்ளனர். ஓய்வு பெற்ற முப்படை வீரர்களுக்கும் அவர்களின் குடும்பத்தாரின் நலனை பாதுகாக்கும் வகையில் மாதாந்திர நிதியுதவி, கல்வி உதவித்தொகை, புற்றுநோய் சிகிச்சைக்கான நிதியுதவி, திருமண நிதியுதவி, உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான சிகிச்சைகளுக்கான நிதியுதவி, வீட்டு வரி சலுகை, ஊனமுற்றோருக்கான நிதியுதவி, மன வளர்ச்சி குன்றியோருக்கான நிதியுதவி, ஈமச்சடங்கு நிதியுதவி, வட்டி மானியம், கருணைத் தொகை என பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டில் மட்டும் இந்த திட்டங்களின் மூலம் சுமார் 10 கோடி ரூபாய் அளவிற்கு நிதி உதவிகள் அளிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் நிதி உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. நலத்திட்டங்களால் பயனடைந்து வரும் முன்னாள் இராணுவ வீரர் மனோகரன் என்பவர் கூறும்பொழுது,
வேலூர் சோல்ஜர் போர்டு மூலியமாக வந்து எங்களுக்கு எங்களுடைய ஆவணங்கள் நாங்கள் கொடுத்த பிறகு எங்களுக்கு தேவையான identity card, canteen facility card, மருத்துவ கார்டு எல்லாம் எங்களுக்கு உடனடியாக செய்து கொடுத்தார்கள்.
மற்றபடி எனக்கு 3 பெண் குழந்தைகள், அவங்களுக்கு தேவையான படிப்பு செலவுகள், ஸ்காலர்ஷிப்பு, மருத்துவ செலவு, மற்றபடி ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட்டு, காலேஜுக்கு அட்மிஷனுக்காக ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட்டு, இது அனைத்தையும் எங்கள் சோல்ஜர் மூலியமாக எங்களுக்கு கிடைக்க பெற்றோம். எங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் எங்களுக்கு வந்த உடனே எங்களுடைய குறைகளை கேட்டு அவங்க அந்த உடனுக்குடனே அந்த நிவார்த்தி அவங்களால் முடிஞ்ச வரைக்கும் செய்து கொடுத்தார்கள்.
இரண்டாம் உலகப் போரின் போது இராணுவத்தில் பணியாற்றிய 110 வயதுடைய முனுசாமி என்பவருக்கு மாதந்தோறும் ரூபாய் 10,000 உதவித்தொகை வழங்கப்பட்டு வருவதாக அவர்களது உறவினர்கள் கூறினார்கள்.
அப்பா வந்து முனுசாமி. அவருக்கு வந்து ஃபஸ்ட்டு 250, 700, 500 இப்படி வந்துருந்துச்சி. இப்போ வந்து 10,000 ரூபாய் வருது, 2 மாதமா வருது. அது வச்சு தான் அவருக்கு ஹாஸ்பிட்டலுமா பார்த்துன்னு இருக்கிறோம். மாத்திரை மருந்து வாங்குகிறோம், அதுதான் பார்த்துன்னு இருக்கிறோம்.
ஆகாஷ்வாணி மற்றும் டிடி தமிழ் செய்திகளுக்காக வேலூரில் இருந்து மோகன்.
கம்போடியா மற்றும் தாய்லாந்து நாடுகளுக்கிடையே நிபந்தனையற்ற போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான எல்லைப் பகுதியில் அமைந்துள்ள தாமுயன் தாம் என்ற கோவிலுக்கு இரு நாடுகளும் உரிமை கோரி வருகின்றன. இது தொடர்பாக ஏற்பட்ட மோதல் கடந்த மே மாதம் தொடங்கி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த மோதல்களில் இருதரப்பிலும் பொதுமக்களும் இராணுவத்தினரும் பலர் உயிரிழந்தனர். தாய்லாந்தின் எல்லைப் பகுதியில் இருந்து சுமார் 1.5 லட்சம் பேர் புலம்பெயர்ந்துள்ளனர். மோதலை நிறுத்த இருதரப்பிலும் மேற்கொண்ட முயற்சிகள் பலனளிக்காத நிலையில் மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் தலைமையில் மலேசியாவில் அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டதை அடுத்து கம்போடியா மற்றும் தாய்லாந்து நாடுகளுக்கிடையே நிபந்தனையற்ற போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் இன்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகளிர் உலகக்கோப்பை செஸ் இறுதிப் போட்டியில் இந்தியாவின் திவ்யா தேஷ்முக் சாம்பியன் பட்டம் வென்று சாதனை படைத்துள்ளார். இதன் மூலம் மகளிர் செஸ் உலகக்கோப்பையை வென்ற முதல் இந்திய வீராங்கனை என்ற பெருமையை அவர் பெற்றுள்ளார். ஜார்ஜியாவின் படுமியில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் இந்திய கிராண்ட் மாஸ்டர் கோனேரு ஹம்பி மற்றும் திவ்யா தேஷ்முக் ஆகியோர் மோதினர். பரபரப்பாக நீடித்த இந்த ஆட்டம் டிராவில் முடிவடைந்தது. இதனை அடுத்து வெற்றியாளரை தீர்மானிக்க டை பிரேக் ஆட்டம் இன்று நடைபெற்றது. தலா 10 நிமிடங்கள் கொண்ட 2 ரேபிட் போட்டிகள் இடம்பெற்ற இந்த ஆட்டத்தில் திவ்யா தேஷ்முக் வெற்றி பெற்று சாம்பியன் பட்டம் வென்றார். அவரை எதிர்த்து விளையாடிய கோனேரு ஹம்பி இரண்டாம் இடம் பிடித்து வெள்ளிப்பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 7 மணிக்கு. வணக்கம்.